Hi guys, Techie Theriலேருந்து தேரிக்கு பேசுகிறேன். இப்போ இங்கே ஸ்க்ரீனில் பார்த்துக்கிறது வந்து என்னோடய லேப்டாப் வந்து Firmware வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா flash in progress, do not power down your system, updating system BIOS. So what is firmware அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். Firmware அப்படிங்கிறது ஒரு சிப் பேஸ்டு ஒரு சாஃப்ட்வேர் நம்ம சொல்லலாம். There is a difference between drivers and firmware. Driver அப்படிங்கிறது ஒரு சாஃப்ட்வேர். அந்த software which is use to communicate between the device and guest O S. உங்களோட ஓஎஸ் இருக்கு இல்லையா, விண்டோஸ் சர்வர் ஓஎஸ், விண்டோஸ் ஓஎஸ் நீங்கள் போட்டிருக்கீங்க உங்கள் லேப்டாப்பில் விண்டோஸ் லெவன் போட்டிருப்பீங்க. இந்த விண்டோஸ் லெவன் ஓஎஸும் உங்ககிட்ட இருக்கிற கீபோர்டு, மவுஸ், யூஎஸ்பி, ஹெச்டிஎம்ஐ இதெல்லாமே இந்த டிவைஸ்லாம் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு டிரைவர்ஸ் வந்து தேவைப்படும். இந்த Firmware அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த Firmware எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா நம்மளோட மெயினான நம்மளோட பயாஸ், ஓகே, நம்மளோட பயாஸ்க்கு வந்துட்டு பயாஸ் சிப் அப்படின்னு ஒரு சிப் இருக்கும். அந்த பயாஸ் சிப்பில் நம்ம Firmware வந்து அப்டேட் பண்ணணும். Firmware வந்து ஹார்ட் பியூர்லி ஹார்ட்வேர் பேஸ்டு ஒரு ஒரு சாஃப்ட்வேர் நம்ம வந்து சொல்லலாம். டிரைவர் அப்படிங்கிறது not hardware based, இது வந்து ஒரு ஓஎஸ் பேஸ்டு ஒரு சாஃப்ட்வேர்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். இதில் ஃப்ளாஷ் அப்படின்னு வந்து வருது அப்படின்னா, ஸோ ப ஃபிம்மரை பொறுத்த வரைக்கும் ஃப்ளாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டுருந்து எல்லாமே வந்து ஆரம்பிக்கும். இந்த Firmware Update பண்ணுறப்ப நீங்கள் சிஸ்டமை வந்து பவர் டவுன் பண்ணுறீங்க இல்லை அல்லது நீங்கள் வந்து தெரியாமல் ஷட் டவுன் ஆகுது, அல்லது ப முக்கியமாக இந்த மாதிரி Firmware Update பண்ணுறப்ப கேபிள், பவர் கேபிள் வந்து ப்ளக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா சப்போஸ் லேப்டாப்பில் பேட்ரி லோ பவர் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா சிஸ்டம் வந்து இஷ்யூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃப்ளாஷ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ பயாஸ் ஃப்ளாஷ் ஆகிறப்ப பூட்டே ஆகாமல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ மெயினாக Firmware வந்து சர்வரில் அடி அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். சர்வரில் வந்து பார்த்தீங்கன்னா H P A firmware, network driver, network firmware, BIOS firmware, அப்புறம் வந்து ரெய்டு கண்ட்ரோலர் Firmware நம்ம யூஸ் பண்ணுவோம். இங்கே நம்ம லேப்டாப் பொறுத்த வரைக்கும் பயாஸ்க்கு மெயினாக வந்து Firmware வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ முக்கியமாக ஒரே ஒரு பாயிண்ட் தான், Firmware அப்படிங்கிறது ஒரு மதர் போர்ட் பேஸ்டு ஒரு சாஃப்ட்வேர், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. டிரைவர் அப்படிங்கிறது ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பேஸ்டு ஒரு சாஃப்ட்வேர். ஓகே, ஸோ இப்போ வந்து Intel M E firmware update to கம்ப்ளீட்னு வருது. இதுக்கு முன்னாடி வந்து BIOS update ஆகிருந்தது. இப்போ வந்து I think இன்டெலோட சிப், இன்டெல் சிப்போட Firmware வந்து இப்போ அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ Firmware Update ஆகி இப்போ ரீபூட் ஆகிட்டு இருக்கு.